இந்திய ஏர் ரைபிள் துப்பாக்கிச் சுடும் வீரர் டோக்கியோ டெஃப்லிம்பிக்ஸில் உலக சாதனை படைத்துள்ளார். டோக்கியோ deaflympics போட்டிகளில் இந்திய துப்பாக்கிச் சுடும் வீரர் தனுஷ் ஸ்ரீகாந்த் ஆண்கள் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு புள்ளிகள் பெற்று தங்கப் பதக்கத்தை கைப்பற்றி டெஃப் இறுதி உலக சாதனையை முறியடித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிரேசில் விளையாட்டுகளில் பெற்ற தங்கத்தை அவர் வெற்றிகரமாக பாதுகாத்தார். அவருடன் போட்டியிட்ட இந்திய வீரர் முகமது முர்தாசா பானியா இருநூற்று ஐம்பது புள்ளி ஒன்று புள்ளிகளுடன் வெள்ளிப் பதக்கமும், தென்கொரியாவின் பேக் சியுங்ஹாக் இருநூத்தி இருபத்தி மூணு புள்ளி ஆறு புள்ளிகளுடன் வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். இதன் மூலம் இருபத்தி ஐந்தாவது கோடைகால deaflympics போட்டிகளில் இந்தியா தனது முதல் பதக்கத்தை பெற்றுள்ளது. போட்டியின் தொடக்க நாளிலேயே இந்தியா நான்கு துப்பாக்கிச் சுடும் பதக்கங்களை அறுவடை செய்தது. மகளிர் ஏர் ரைபிள் போட்டியிலும் இரட்டை மேடை குவிப்பு கிடைத்தது. மகித் சந்து இருநூத்தி ஐம்பது புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் வெள்ளி, தனது முதல் சர்வதேச போட்டியில் பங்கேற்ற கோமல் மிலிந்த் வாக்மாரே இருநூற்று இருபத்தி எட்டு புள்ளி மூன்று புள்ளிகளுடன் வெண்கலம் வென்றனர். இருபத்தி மூன்று வயதான ஸ்ரீகாந்த் தகுதிச் சுற்றும், இறுதிச் சுற்றும் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தினார். தகுதிச் சுற்றில் முதலிடம் பெற்ற அவர் வெற்றிக்கான வித்தை அங்கிருந்தே வைத்திருந்தார். ஐதராபாத்தில் உள்ள கன் ஃபார் குளோரி ஷூட்டிங் அகாடமியில் ஒலிம்பிக் வெண்கலப் பதக்க வீரர் ககன் நாரங்கின் மேற்பார்வையில் பயிற்சி பெறும் ஸ்ரீகாந்த், இதுவரை இரண்டு deaflympics பதிப்புகளில் மூன்று தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிரேசில் போட்டிகளில் அவர் தனிநபர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இருநூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து என்ற அப்போதைய உலக சாதனையுடன் தங்கமும், கலப்பு ரைபிள் அணி போட்டியிலும் தங்கமும் வென்றார். கேட்கும் திறன் பாதிப்பு இருந்தாலும் கோக்லியர் இம்ப்ளான்ட் பயன்படுத்தி வரும் அவர் சாதாரண, சர்வதேச போட்டிகளிலும் பதக்கங்கள் வென்றுள்ளார் என்பது அவரது பல்திறமையை நிரூபிக்கிறது. டோக்கியோ போட்டிக்காக நூற்று பதினோரு பேர் கொண்ட மிகப்பெரிய இந்திய அணி அனுப்பப்பட்டுள்ளது. நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஆறு வரை நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா அத்லெட்டிக்ஸ், பேட்மிண்டன், ஜூடோ, துப்பாக்கிச் சுடுதல், மல்யுத்தம் உள்ளிட்ட பதினோரு பிரிவுகளில் பங்கேற்கிறது. மூன்று முறை தங்கம் வென்ற ஜெர்லின் ஜெயராட்சகன் இந்தியாவின் கொடி தாங்குபவராக செயல்படுகிறார். முந்தைய பிரேசில் deaflympics போட்டிகளில் இந்தியா பதினாறு பதக்கங்களுடன் எட்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஏழு வெண்கலம் தனது சிறந்த சாதனையை நிகழ்த்தி எழுபத்தி ஏழு நாடுகளில் ஒன்பதாவது இடத்தை பெற்றது.